ஹாய் அசோக், வணக்கம். இன்னைக்கு டே 21வது நாளில் நம்ம இந்த டைரியை ஸ்டார்ட் பண்ணுறோம். தொடர்ச்சியாக நம்ம 20 நாள் வந்துட்டு நம்ம டைரியை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். மிக மகிழ்ச்சி. இன்றைக்கி 21வது நாளாக இந்த டைரியை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி நம்மளுடைய இந்த நாளில் நமக்கு ஏற்பட்ட இந்த அனுபவங்களை நம்ம இந்த டைரியில் ஷேர் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி ஒரு வழக்கமான கான்செப்ட் போல தான். ஆனால் வந்துட்டு அதுக்குள்ளே நம்ம உள்ளே நோக்கி பார்த்தோம்னு வச்சுக்கிறோங்களேன், அதுக்குள்ளே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்கிற முடியும். அந்த டைரி, இன்றைய டைரி எனக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு வேறு ஒரு ஜேர்னலில் வந்துட்டு ஒரு கண்ணோட்டத்தை கொடுத்துருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். அது என்ன அப்படின்ட்டு இந்த டைரியை நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போது இதுக்கான தலைப்பும் வந்துட்டு நமக்கு தெரியலை, என்ன சூஸ் பண்ணுறதுன்ட்டு. ஆனால் வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு கம்ப்ளீஷன் வந்து ஒரு கம்ப்ளீட்டடான ஒரு வந்துட்டு கலங்கி போன அந்த குளத்துக்குள்ளே வந்துட்டு ரொம்ப நேரம் கழித்து பார்த்ததுக்கப்புறம் அது ஒரு தெளிஞ்ச நிலை அடைஞ்சது போல் வந்துட்டு எனக்கு இந்த நாளுடைய அந்த அனுபவம் வந்துட்டு எனக்கு ரொம்பவே ஒரு தெளிஞ்ச நிலைக்கு தான் கொண்டு வந்திருக்கு. அதே அந்த டைரியில் நம்ம ஷேர் பண்ணுறோம். ஒன்றும் இல்லை, என்னென்னா என்னைக்கு முந்தைய நாளும் வந்துட்டு நமக்கு எஸ்ஆர்பியோட ரிசல்ட் வந்துருக்குது. அந்த ரிசல்ட்டை வந்துட்டு நம்ம பார்க்கும்போது ஆக்சுவலாக நம்ம டெஸ்ட்டு வந்துட்டு அதை எக்ஸாமை முடிச்சுட்டு வரச்சே நம்ம ஆன்சர் கீலாம் செக் பண்ணி பார்க்குறச்சே வந்துட்டு நம்ம பார்டரில் இருக்கிறதே ஒரு ஃபீல். ஸோ ஃப்ளோக்கில் ஒரு 5-10 கொஷின்ஸ் வந்து வந்துடாதே, நம்ம வந்துட்டு பாஸ் ஆகிட மாட்டோமா அப்படிங்கிற அந்த ஒரு சின்னதான ஒரு ஆசை மனதுக்குள்ளே இருந்தது. பிறகு அதை பற்றின ஒரு பெரிய ஒரு சர்ச்சைகள்லாம் வந்துட்டு பார்த்தே இல்லை. அது போல தான் ஏதோ ஒன்று நடந்துருது. ஆக்சுவலாக வந்துட்டு நான் வந்து என்னுடைய கிராண்ட்பாட்ட வந்து சொல்கிறச்சே வந்து இல்லை, அதாவது என்னையே நான் ஒரு காரணமாக சொல்லிக்கிறாம இவாக தான் வந்துட்டு இந்த இதுக்கெல்லாம் காரணம், இவ தான் வந்துட்டு அதை நான் என்னோடய இடத்த தட்டி பறித்து வேறு ஆளுக்கு கொடுத்துட்டாங்க, வந்துட்டு பணத்துக்கு தான் மதிப்பு, திறமைக்கு இல்லை அப்படிங்கிறது போல் நான் வந்துட்டு என்னுடைய சார்பாக வந்துட்டு நான் சொன்ன விஷயங்கள் அதே. அதுக்கு வந்துட்டு அவங்க கொடுத்த ரிப்ளைவும் அவங்க கூட நான் பண்ண டிஸ்கஷன் தான் வந்துட்டு நமக்கு ஒரு அந்த தெளிந்த ஒரு நீரோட்ட, அந்த தெளிந்த ஒரு நீரை வந்துட்டு நம்ம சொன்னோம்ல, அந்த கலங்கி போன நீர் பிறகு தெளிஞ்சால் எப்படி இருக்கும், நம்ம முகம் தெரியும்ல, நம்மளுடைய அந்த பின்பம், நம்மளுடைய பிரதிபலிப்பு பிறகு அந்த அந்த டிஸ்கஷனுக்கு பிறகு தான் ஒரு மாதிரி தெளிஞ்ச நிலையில் இருந்துச்சு. நம்ம யாருங்கிறது நம்மளுடைய பின்பம், என்னோடய பின்பம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிது அசோக். அதே அந்த டைரியில் இன்றைக்கி நம்ம பதிவு பண்ணுறதே இருக்கும். என்னென்னா நான் போயிட்டு என் கிராண்ட்பா கிட்ட சொல்கிறேன், அதே இந்த அவங்களுக்கு ரிசல்ட்டு வந்துட்டு கேட்குறாங்க. நான் வந்துட்டு ரிசல்ட்டை பற்றி சொல்லும்போது, இல்லை நான் வந்துட்டு ஆக்சுவலாக இவ்வளோ வந்துட்டு பண்ணியிருந்தேன், இவ்வளோ வந்துட்டு ஒரு லக் இருந்திருந்தால் நான் போயிருப்பேன், அப்போ என்ன நான் போக முடியாது, இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, காரணம் வந்துட்டு எதுவாக வேணால் இருக்கலாம், நீ தான் காரணங்கிறத நீ புரிஞ்சுக்கிறியா இல்லையா அப்படிங்கிறதான் அந்த அந்த ஒன்லைன்லேயே நம்ம வந்துட்டு ஒரு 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 பெரிய ஸ்டோரியை ஒரு ஒன்லைனில் விளக்கிடுவோம்ல, அந்த ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுவோம்ல, அது போல தான் இந்த அவங்க ரொம்ப நேரம் டிஸ்கஷனுக்கு பிறகு இதை ஒரு ஒன்லைனில் நம்ம சொல்லணும் அப்படின்னா யார் வேணால் காரணமாக இருக்கலாம், எது வேணால் காரணமாக இருக்கலாம், நீ தான் காரணங்கிறத ஏன் உன்னால் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கவோ அதை வந்துட்டு ஒத்துக்கொள்ளவோ முடியறதில்ல அப்படிங்கிறத அவங்க கேட்டது. உண்மை என்னன்னு நம்ம பிறகு நல்லா சிந்திச்சு பார்க்கும்போது தான் தெரியுது. ஆமாம், நம்ம ஏன் ஒரு நிமிடம் மன்னிச்சிடணும், இந்த காதில் மாட்டிருக்காமலே ஹெட்செட்டு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கிறாமலேயே இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்திருக்கோம். இது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகுறது தான், ஆஃப் ஆகும்போதே கண்டுபிடிக்கிறதா இருக்காது. நம்ம கனெக்ட் பண்ணாமையே இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்திருக்கோம் அப்படிங்கிறது புரியுது. அது போல தான் சில விஷயங்கள்லாம் நம்ம இணைஞ்சிருக்கிறத தான் நினைப்போம், ஆனால் அதில் தொடர்பே இல்லாமல் இருக்கும். அது வந்து தனிச்சு வந்துட்டு அது எண்டிங்க்கு எண்டு அந்த முடிவுக்கு வரும்போதே நமக்கு அடடே கனெக்ட் ஆகாமல் தான் இருந்திருக்கு இவ்வளோ நேரங்கிறது ஒரு ஃபீல் வந்துச்சுல டக்குன்னு. என்ன நம்ம பேசிகிட்டு இருக்கச்சு இதை யூஸ் பண்ணலையோ, இதை யூஸ் பண்ணுறதா நினச்சி நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், பேசிகிட்ருக்கோம் அப்படிங்கிறதான். ஸோ இதில் கூட ஒரு ஒரு உள் வாங்கக்கூடிய ஒரு அனுபவம் கிடைக்க போகிற இதை பார்த்தீங்களா. அது போல் நமக்கு நம்மளை சுற்றி நடக்கிற நிறைய விஷயங்கள் வந்துட்டு நமக்கு நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுக்குது. அதுபோல் தான் இன்றைக்கி அந்த அந்த முக்கியமான அந்த டாப்பிக்கை நான் வந்துட்டு விளக்கிடுறேன், பிறகு மறந்துடும். அதே அந்த கிராண்ட்பா என்ன சொன்னாங்கன்னா, எல்லாத்தையும் வந்துட்டு காரணம் காரணம்னு வந்துட்டு ஓகே, ரொம்ப ஒரு மலை போல் ஒரு குவியலான ஒரு காரணத்தை வந்து சேர்த்துட்டு இல்லையே, இந்த இதுக்கு நீ ஏன் காரணங்கிறது அவங்களால நீ ஒரு டைம் கூட சொல்லவே இல்லையே, நீ தான் காரணம்னு ஏன் சொல்லலை அப்படிங்கிறது. அது இப்போ அது அப்போதைக்கு தோணலை. பிறகு நல்லா நம்ம வந்து சிந்திச்சு பார்த்தா தான் புரியுது, ஆமாம் நம்மளும் ஒரு காரணம் தானே, நம்ம ஏன் நம்மளோட அந்த தவறுகளை நம்ம வந்துட்டு சுட்டி காட்டவே இல்லை. எனக்கும் சுட்டி காட்டுற அந்த மைண்டே வரல. நானும் ஒரு காரணம்தாங்கிறத சுட்டி காட்டிக்கிறவே இல்லை. நான் ப்ராப்பராக தான் பண்ணேன் அப்படிங்கிறத எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சே தவிர, அந்த பார்டருக்கு போகிற நீ ஏன் வந்து மெரிட்டுக்கு போக முடியலங்கிறத யோசிக்கவே இல்லை. அப்போ இன்னும் கூட நீ எஃபெக்டாக போட்டிருக்கணும், இன்னும் கூட கொஞ்சம் கூடுதலாக வந்துட்டு பல பக்கங்களை புரட்டி இருக்கணும், அட்வான்ஸ்டாக கொஞ்சம் இருந்திருக்கணுங்கிறதையும் நான் வந்துட்டு நான் சிந்திக்கிறாமே விட்டுட்டேன். அவங்க கூட பேசிட்டு டிஸ்கஷன் பண்ணும்போது தான் தெரிஞ்சிச்சு, நம்ம எல்லாத்தையும் வந்துட்டு நம்மளுடைய அந்த அரசியல் நிலைகள், அதிகாரத்தில் உள்ளவர்களை குறித்தெல்லாம் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இந்த பேட்டர்னு, டைம் மேனேஜ்மெண்ட்டு, ஸோ எல்லா காரணத்தையும் லிஸ்ட்டை அப்படியே ஒரு லிஸ்ட்டை போட்டுட்டேன். பிறகு நம்ம தான் காரணங்கிறத ஒரு டைம் கூட நான் வந்துட்டு சொல்லலை. நான் பேசிகிட்டு இருந்த அந்த ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயுமே வந்துட்டு நானும் ஒரு காரணங்கிறது எனக்கு மென்ஷன் பண்ணவே தெரியல. ஏன்னா அது என்னைய வந்துட்டு ஒரு காரணமாகவே என் மனசு வந்து எனக்கு சொல்லவே இல்லை. அவ கூட பேசிகிட்டு இருக்கும்போது தான் பிறகு தான் புரிஞ்சிச்சு, நம்ம தான் அதாவது மெயினான ஒரு காரணம் இருக்குல்ல, ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதுக்கு தொடக்கம் ஒன்று இருக்கும்ல, அதுக்கு இடையில பல காரணங்கள் இருக்குல்ல. நம்ம அந்த ஒரு சில இதெல்லாம் பார்ப்போம்ல, இந்த ஒரு பின் தான் அவ்வளோ பெரிய பிக்கான ஒரு ஆக்சிடெண்ட்டுக்கு காரணமாக இருந்திருக்கு. அது போலெல்லாம் நம்ம கேட்டிருப்போம்ல, கதையெல்லாம் படிச்சிருப்போம்ல, பார்த்துருப்போம்ல. அது போல் ஒரு சின்ன சின்ன விஷயந்தான் பெரிய விஷயத்துக்கு காரணமாக அமைகிற மாதிரி நீ தான் இதோடைய அந்த ஸ்டார்டிங்கே நீ தாங்கிறத ஏன் புரிஞ்சுக்கிறாமல் இருக்கும். இப்போ நம்ம தான் எஃபர்ட்டை போட வேண்டியதாக இருக்குது. காரணங்கள் நம்மகிட்ட நிறைய இருக்கலாம், ஆனால் நம்ம தான் காரணம்னா என்ன பண்ணுறது? நம்ம தான் காரணங்கிறத எப்படி நம்ம சரி பண்ணுறது? நிறைய 1000 காரணங்கள் இருக்குது. 1000 காரணங்களும் வந்துட்டு ஒவ்வொரு டைமும் அந்த 1000 காரணங்கள் வந்துட்டு நம்ம கூட இருந்துகிட்டே இருக்கும். நம்ம அந்த 1000 காரணங்களை கண்டிப்பாக சரி செய்யவே முடியாது. ஆனால் நம்மகிட்ட இருக்க ஒரு மெயினான அந்த அந்த பின்னோக்க ஒருவேளை நாங்கள் இல்லாமல் இருந்திருந்தால் அந்த ஆக்சிடென்ட் ஸ்டாப் ஆகிருக்கலாம். அது போல் நம்மகிட்ட இருக்க அந்த மெயினான காரணத்தை நம்ம வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தால் நம்ம சரியான வந்துட்டு அந்த சக்ஸஸ் அடைஞ்சிருக்கலாம்ல. அது போல் நம்மகிட்ட இருக்க அந்த ஃபஸ்ட்டு ரீசன் நம்மகிட்டேருந்து தான் பிறக்குது இல்லை, அந்த ரீசனை தான் நம்ம வந்துட்டு அவாய்ட் பண்ணிடணும். முடிஞ்சளவுக்கு அதை வந்துட்டு இந்த அகராதியிலேருந்து தூக்குற வார்த்தைகளில் லிஸ்ட் அவுட் பண்ணி இதையும் நம்ம சேர்த்துக்கணும். காரணம் நானாக இருக்கக்கூடாதுங்கிறத நம்ம வந்துட்டு ஆளை புரிஞ்சுக்கிறணும். எது வேணால் காரணமாக இருக்கலாம். ஒவ்வொரு டைமும் அந்த காரணங்கள் வந்துட்டு இனி வரும் காலங்களில் கூட இருந்துகிட்டே இருக்கு. ஆனால் நீ தான் காரணங்கிறத எப்படி சரி செய்கிறது? நம்மளால் சரி செய்ய முடியக்கூடிய ஒரே காரணம் நம்ம தான். நம்மளை மட்டும்தான் நம்ம சரி செஞ்சுக்கிற முடியும். நம்மளுடைய அந்த குறைகளை நம்ம சரி செஞ்சிட்டோம்னா பிறகு வர காரணங்கள், பிறகு வர குறைகள் எல்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு போயிடும். ஒருவேளை நம்ம தான் இப்போ ஃப்ளோவில் வந்துட்டு மேலே வந்துட்டோம் அப்படின்னா இதுக்கு வந்துட்டு அந்த ஒத்துப்போமா, இவங்க தான் வந்துட்டு காரணம், இங்கிட்ட ஃப்ராடு பண்ணதுனால தான் நான் வந்துட்டு மேலே வந்துட்டேன்னு சொல்லி ஒத்துக்கிறோமா? அப்போ ஒத்துக்கிற மாட்டோம். நம்ம தான் இதை படித்து ரொம்ப இன்டெலிஜென்ட் போலவும் வந்துட்டு எல்லார்ட்டையும் பெருமை அடைஞ்சிக்கிருவோம். ஆனால் நம்ம வந்துட்டு இவங்க ஃப்ராடு பண்ணவும் தான் அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு லக்கில் எனக்கு அது உள்ளே வந்துட்டேன் அப்படிங்கிறத நம்ம ஒரு நாளும் ஒத்துக்கிற மாட்டோம். அதுதான் நம்மளுடைய நேச்சர், நம்ம மென்டாலிட்டி அதான். அதாவது நம்ம உயரத்துக்கு போயிட்டால் நான் தான் உயரத்துக்கு போனேன், நம்மளே தவிர வேறு எந்த காரணத்தையும் முன்னிறுத்த மாட்டோம். நம்ம அதே டவுனில் போயிட்டால் நம்ம தோல்வி அடைஞ்சிட்டா வந்துட்டு நான் காரணங்கிறதையும் மறந்துடுவோம். மற்ற எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு குவியல் மாதிரி வந்துட்டு அந்த காரணங்களை நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சரி பண்ண வேண்டியது நம்மளோட காரணத்தை தான் தவிர நம்மளே தான் நம்ம சரி பண்ணிக்கிறணும். பிறகு மற்றது வந்துட்டு நம்ம ஒரு நிலைக்கு போகும்போது தான் சரி பண்ண முடியும். நம்ம இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் இருக்க நம்ம முதல் ஸ்டெப்பே வைக்கும்போதே நம்ம அதாவது நம்ம ஏற வேண்டியது ஒரு 20 ஸ்டெப்புன்னு நம்ம வந்துட்டு என்ன பண்ணுறோம், ஒரு 10 ஸ்டெப்லேயே நின்றுட்டு நான் நல்லா தான் ஏறிட்டு இருந்தேன், ஆனால் என்னால் வந்துட்டு அந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் போக முடியலன்னு சொல்கிறது முட்டாள்தனமாக தானே இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோர் அடையிறதுக்கு இன்னும் ஒரு 10 ஸ்டெப் பாக்கி இருக்குங்கிறதையும் நம்ம மறந்துடுறோம். ஸோ நம்மளுடைய காரணங்களை நம்ம சரி செஞ்சதுனா தான், நம்மளை நம்ம புரிஞ்சுக்கிட்டா தான், நம்மக்கிட்ட இருக்க அந்த குறைகளை நம்ம சரி செஞ்சது தான் பிறகு அந்த வெற்றிங்கிற அந்த இலக்கை நம்ம அடைய முடியும். ரிசல்ட்டு நம்ம எதிர்பார்க்குறது போல் வரும். என் ஊடால எவ்வளோ காரணங்கள் வேணால் வந்துட்டு தான் இருக்கும். இந்த பிரச்சனைகள் வந்துட்டு இது வந்துட்டு ஒரு எண்ட்லெஸ், என்ன சொல்கிறது, ஒரு முடிவெளி மாதிரியே. இந்த ரீசன் தான் பிறகு வர எல்லா நாட்கள்லையும் வரும். அந்த ரீசன்ஸை நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. அதை வந்துட்டு அதிகாரத்தில் இருக்கவங்களும் அரசியல்வாதிகள் தான் அதை பார்த்துக்கணும். கவர்மெண்ட் தான் அதுக்கான அது வேறு ஒரு ட்ராக். அந்த ட்ராக்கை பற்றி நம்ம பேசவே கூடாது. நம்ம வந்து நம்ம ட்ராக்கை தான் சரி பண்ணணும். நம்மளை நம்ம சரி பண்ணிக்கிறலன்னா நாம் எப்படி நம்ம குறையை தான் சொல்லிகிட்டு இருக்கணும். நம்ம வந்து வெற்றியை நோக்கி போக முடியாது. வெற்றி அடையிறதுங்கிறது நமக்கு ஒரு எட்டாத கனியாகவே போயிடும். அது நம்ம அந்த கனியை பறிக்கிறங்கிற அந்த ஆசையை விட்டு விலகிறதே தான் இருக்கும். புரிஞ்சுக்கிற முடியுதா? அதான் நம்ம வந்துட்டு நம்மளே நம்ம கரெக்டான விதத்தில் சரி பண்ணிக்கிறணும். அதுதான் இன்றைக்கி அந்த அந்த பெரிய ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிஸ்கஷன் தான். அதுக்கு பிறகு தான் எனக்கு நல்லா வந்துட்டு குளத்து நீர் தெளிஞ்சது போல் மனசும் தெளிஞ்சிருச்சு. ஒரு நம்மளே தான் நம்ம வந்துட்டு முன்ன நம்ம இப்போ நம்ம நான் வந்துட்டு இன்றைக்கி ரெடி ஆகுறேன்னா என்னைய தான் நான் ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு மேக்கப் பண்ணிக்கிருவேன். உங்களுக்கு புரியுதில்ல? அதான் நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா 10 பேருக்கு முன்னாடி நம்ம 10 பேர் நம்ம கூட வராங்க அப்படின்னா நம்ம 10 பேரை போய் ரெடி பண்ண மாட்டோம். 10 பேரை வந்து காரணம் காட்டிகிட்டு இருக்க மாட்டோம். நம்ம தான் வந்துட்டு சடனாக ரெடி ஆயிடுவோம். அது போல் தான் நம்ம வந்துட்டு ரெடி ஆயிடணும். அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போக நம்ம தான் ஃபஸ்ட்டு ரெடி ஆயிடணும். நம்மளை சரி பண்ணிக்கிட்டால் பிறகு எல்லாமே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக சரி ஆகுதோ ஆகலையோ அது பிரச்சனையே கிடையாது. நம்மகிட்ட இருக்க இந்த ஸ்டார்டிங்கை சரி பண்ணிட்டோம். இந்த பைக்கெல்லாம் இருக்க ஸ்டார்டிங் ட்ரபிள் மாதிரி நம்மளுடைய ஸ்டார்டிங் அந்த ட்ரபிள் பண்ணுறது நம்மகிட்ட இருக்க மிஸ்டேக்ஸை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம இன்னும் கூட நம்ம இலக்கை அந்த ஒரு டைலாக்ல சொல்லுவாங்கல்ல, உங்களுடைய இலக்கை வந்துட்டு கூரை மேலே போட்டுறாதீங்க, வானத்தை நோக்கி போடுங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஏணியை வந்துட்டு கூரை மேலே போட்டிங்கன்னா கூரை மேலே போய் கோழி தான் பிடிக்க முடியும், வானத்து மேலே போட்டால் தான் விண்மீனை பறிக்க முடியும். அதாவது அது ஒரு வார்த்தை தான், ஆனால் நல்லா இருக்குல்ல, சொல்கிறதுக்கு நல்லா இருக்குது. நம்மளோட இலக்கும் முயற்சியும் பயிற்சியும் அது போல் இருக்கிறது தான் நல்லது. கூரை மேலே ஏறி கோழியை பிடிக்க போகிறோம், நம்ம வானத்தை நோக்கி போய் விண்மீனை பறிக்க போகிறோம். ஸோ வித்தியாசம் இருக்குல்ல. கோழியை பிடிக்க யாராலையும் எல்லாராலையும் முடியும், விண்மீனை பறிக்க சிலரால தான் முடியும். அந்த சிலரில் ஒருத்தங்களா நம்ம இருக்கணும்னா நம்மளே தான் நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆல் சரி பண்ணிக்கிறணும். ஸோ இதுதான் இன்றைக்கி அந்த அந்த ஹாஃப் அன் ஹவர் டிஸ்கஷனில் எனக்கு நன்றாகவே புரிஞ்சது. நம்ம தான் நம்மளை வந்துட்டு உடல் உடல் சத்தம் கேட்டுகிட்டே இருக்குல்ல, அதான் மைண்டு வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகுது, டிஸ்ட்ராக்ட் ஆகுது, டைவர்ஷனுக்கு போகுது. ஸோ இதான் மக்களே, இதான் அசோக் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய நம்மளுடைய இந்த இன்றைக்கி. ஆனால் நான் இன்னைக்கு இந்த விஷயம் எனக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் யாருக்கு புரியுதோ இல்லையோ, அசோக்கு நன்றாகவே புரிஞ்சு விட்டது. ஸோ நீ அசோக்கோட பிரச்சனை அசோக்கு தான் ஃபஸ்ட்டு அவன் சரியாகுவானே தவிர மற்றவாளை பற்றின விஷயத்தை மற்ற இருக்க அந்த 1000 ரீசனையும் நான் வந்துட்டு அவாய்ட் பண்ணிடுறேன். இந்த ஒரு ரீசனை நான் சரி பண்ணிடுறேன். புரியுதுல்ல? இந்த என்னிடத்துல இருக்க அந்த குறையை வந்துட்டு நான் வந்து சரி செஞ்சிருவேன். மற்ற ரீசன்ஸை நான் அவாய்ட் பண்ணிடுவேன். அது வந்துட்டு வந்துட்டு தான் இருக்கும். அது வந்து சீசனுக்கு வர டிசீஸ் மாதிரி, அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அது வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து சேஃபுக்கு வந்துட்டு நம்மளை சேஃப் ஆக்கிக்க நம்மளுக்கு தெரியும்ல. நம்ம அந்த முயற்சியை தான் நம்ம இன்றைக்கி கையில் எடுக்க போகிறோம். இன்றைக்கி அந்த டிஸ்கஷனில் புரிஞ்சதே அதான். நம்ம 1000 காரணங்களை காட்டுறதை விட நம்மளை நம்ம வந்து சரி பண்ணிக்கிறது நல்லதுங்கிறதும் இன்றைக்கி அது என்ன சொல்லுவாங்க, நெத்தி பொட்டில் இல்லைன்னா பசுமரத்தாணி போல் நெஞ்சில் பதிந்தது அது போல் வச்சுக்கிறோமா, அப்படி தான். ஸோ ஆல்மோஸ்ட் இன்றைக்கி இந்த டைரி வந்துட்டு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து யார் காரணம் அப்படின்னு சொல்லிடுவோமா? இந்த டைட்டில் வந்துட்டு யார் காரணம், நீ தான் காரணம். இந்த சின்ன வயசுலாம் சொல்லுவாங்கள்ல, நீ வந்து இன்னொருத்தர் காரணம் காட்டுறேன்னா ஒரு விரல் தான் அவங்கள காரணம் காட்டும், மீதி இருக்க இந்த 3 விரல் யாரை காரணம் காட்டுது, உன்னை தான் காரணம் காட்டுதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம முன்னாடி இருக்க 1000 விஷயங்களை காரணம் காட்டினாலும் ஒரு விரலை தான் யூஸ் பண்ணுவோம். பிறகு 3 விரலும் நமக்கு தான் வந்துட்டு ஆப்போசிட்டாக வந்துட்டு சொல்லிகிட்டு இருக்கு, ஐயோ நீ தான் காரணம், நீ தான் காரணம்ன்ட்டு. அதை நம்ம புரிஞ்சிக்கிறதே இல்லை. நம்ம முன்னாடி இருக்க ரீசனை சொல்லி மீதி 3ஐயும் நம்ம மறந்துடுறோம். ஸோ நம்ம ரீசனை தான் நம்ம சரி பண்ணணும். நம்மளை தான் நம்ம முதலாவது சரி பண்ண வேண்டியதே நம்ம தான், நம்மளை தான். அது எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் நம்ம தான் நம்மளை முதலாவது சரி பண்ணிக்கிறணும். சிலதை சரி பண்ணவே முடியாது, அதை நம்ம அவாய்ட் பண்ணிடணும். அது வந்துட்டு எல்லா நாளும் இருக்கிறது போல், தலையில் இருக்க வந்துட்டு முடி போல் தானாக வந்துட்டு சரியானதான், இல்லைன்னா அது வந்துட்டு அது வேறு ஒரு டிபார்ட்மெண்ட், அதை நம்ம பேசவே கூடாது, அதை நம்ம மறந்துடணும். நம்ம இந்த பதிவில் சொன்னது போல் அதை வந்துட்டு அவாய்ட் பண்ணிடணும், இதை சரி பண்ணிடணும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சொன்னதை வந்துட்டு சரி பண்ணிடணும், மற்றது எல்லாத்தையும் வந்துட்டு அவாய்ட் பண்ணிடணும். ஸோ இன்றைக்கி இந்த டைரி இனிதே நிறைவடைந்தது. நன்றிகளுடன் மீண்டும் நாளை சந்திப்போம். ஜோக் மாதிரி இருக்குல்ல, ஜோக்கு தான். ஓகே அசோக், இன்றைக்கி இந்த டைரியை ரொம்ப சிறப்பாகவும் சூப்பராகவும் பண்ணியிருக்கேன். நாளை மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்துடன், மீண்டும் ஒரு அனுபவத்துடன் நம்ம இந்த டைரியை ஸ்டார்ட் பண்ணுவோம். பாய் பாய்.